அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. ஸோ எல்லாரும் நாளைக்கு தேர்வு எழுதுறதுக்கு தயாராக இருப்பீங்க. ஸோ லாஸ்ட் டைமில் ரொம்ப ப்ரெஷர் இல்லாமல் இத்தனை நாள் படித்ததை ரொம்ப ரிலாக்ஸாக சும்மா மைண்ட்லேயே ரீகால் பண்ணி பாருங்கள். நாளைக்கு இந்நேரம் நேரம் நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருப்பீங்க, ஆல்மோஸ்ட்டு முடிச்சிருப்பீங்க. ஸோ இத்தனை நாள் நீங்கள் பட்ட இந்த கஷ்டம், உழைப்பு, நீங்கள் கால கால டைமில் எந்திரிச்சு படிச்சிருப்பீங்க. ஸோ இது எல்லாமே இதுக்கான நாள் வந்துருச்சு. ஸோ ரொம்ப ரிலாக்ஸாக அட்டன் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ALL THE BEST. எல்லோரும் நல்லபடியாக எக்ஸாம் எழுதணும். ஸோ நாளைக்கு கண்டிப்பாக வந்து டைமை மேனேஜ்மெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப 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 முக்கியம். நிறைய பேர் வந்து நல்லா படிச்சிருந்துமே எக்ஸாம்ஸை சரியாக ஹேண்டில் பண்ணாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான ஒரு reason time management. So time management ரொம்ப ரொம்ப முக்கியம். அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம் கரெக்டாக நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க, எவ்வளோ முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு செல்ஃப் அனலைசிஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி கண்டிப்பாக கொஞ்சமாக குடிங்க, டீஹைட்ரேட் ஆகாமல் உடம்பை பார்த்துக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து கொஞ்சமாக தண்ணி குடிங்க. பதட்டம் இல்லாமல் கொஸ்டின்ஸ் நீங்கள் படித்து பார்க்கும்போது, இப்போ ஒரு கொஷினை படிக்கிறீங்க, படித்த உடனே அதுக்கான ஆன்சர் தெரியுது அப்படின்னா, இருந்தாலும் அந்த ஒரு கொஷினை மட்டும் இன்னும் ஒரு டைம் ஸ்பீடாக படிங்க. எதனாலனா எப்பொழுதுமே நமக்கு தெரியாத கேள்வியை கூட நம்ம கெஸ் பண்ணி நம்மளால் ஆன்சர் பண்ணிட முடியுது. ஆனால் தெரிஞ்ச கேள்வியை தான் நம்ம தப்பு பண்ணிடுறோம். காரணம் என்னென்னா, தெரிஞ்ச கேள்விகள் அவங்க முழுமையாக கொஸ்டினில் ஏதாவது ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க, அதை பார்க்காம நம்ம பாட்டுக்கு இதுதான் அப்படின்னு ஆன்சர் பண்ணுவோம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் ஓஎம்ஆரை ஷேர் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அதை மாற்ற முடியாது. அதனால் தயவு செஞ்சு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணும்போதே கொஸ்டின்ஸை படிக்கும்போது ஒரு டைம் எக்ஸ்ட்ராவாக ஒரு கொஷினை படிங்க. ஏன்னா group four எக்ஸாமுங்கிறதுனால கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்காது. இப்போ குரூப் ஒன் கேள்விகள் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப பெரிய கேள்விகளாக இருக்கும், படிக்கிறதுக்கு டைம் எடுக்கும். ஆனால் குரூப் ஃபோரில் அந்த அளவுக்கு பெரிய கேள்விகள் இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் படிக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்கும். அதனால் கொஸ்டின்ஸை நல்லா படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்கள். அதே மாதிரி பொறுத்துக்க கொஸ்டின்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு டேட்டா உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சால் போதும். ஒருவேளை ஒரு டேட்டாவை ரெண்டு இடத்துல மூணு இடத்துல வந்துச்சு அப்படின்னா அப்போ கூடுதலாக இன்னும் ஒரு டேட்டா வேணும். அப்போ பொறுத்துக்களை நாலுக்கு நாலுமே தெரியணுங்கிற அவசியம் எப்பொழுதுமே கிடையாது. அதனால் ரெண்டு டேட்டாவை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டாலே அந்த கொஷின் கன்ஃபார்மாக நீங்கள் ஆன்சர் பண்ணிடுவீங்க. ஸோ பொறுத்துக்களை அந்த அளவுக்கு நீங்கள் கண்டுபிடிச்சா போதும். நாலு ஆன்சரையுமே நான் தேடுவேன் அப்படின்னு டைமை கொடுத்துறாதீங்க. அதே மாதிரி கால வரிசைப்படுத்துக, அந்த ஆங்கிளில் கொஷின்ஸ் கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது அதுக்கு பக்கத்துலேயே வருடங்களை சின்னதாக எழுதி பார்த்து கரெக்டாக மாற்றுங்க. நீங்கள் வந்து மனசாலேயே வந்து இந்த வருடம் இதுதான், இதுக்கப்புறம் இதுதான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் ஆப்ஷனில் ஏதாவது இருக்கும், கொஞ்சம் மாறிடும். அதனால் ரொம்ப தெளிவாக குழப்பம் இல்லாமல் காமாக டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி எக்ஸாம் எழுதுங்க. நம்ம இவ்வளோ உழைச்சிருக்கிறது, இவ்வளோ படிச்சிருக்கிறது எல்லாமே நாளைக்கு ஒரு நாளைக்காக தான்.
ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் unit six, unit five, unit four இந்த மூணு யூனிட்லேருந்து தான் ஐம்பத்தஞ்சு கேள்விகள் வரப்போகுது. யூனிட் சிக்ஸுங்கிறது tamilnadu ஹிஸ்ட்ரி, தொல்லியல் அகழாய்வு, ஸோ இதுலேருந்துலாம் கேள்விகள் வரும் மெஜாரிட்டியாக. யூனிட் ஃபைவ் முழுக்க முழுக்கவே கரண்ட் அஃபேர்ஸை பேஸ்ட் பண்ண ஒரு யூனிட். நிதிக்குழு, அது சம்மந்தப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸ். இப்போ பதினாறாவது நிதிக்குழு இருக்காங்க, அதை பற்றி கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி யூனிட் ஃபைவ் முழுக்க முழுக்க முக்கியமான தினங்கள் படிச்சுக்கோங்க, ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் படிச்சுக்கோங்க, இதெல்லாம் படித்து வச்சுக்கோங்க, ஸ்கீம்ஸ் படித்து வச்சுக்கோங்க. யூனிட் ஃபோர் பாலிட்டி. பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் கமிட்டிஸ், ஆர்டிகல்ஸ், வழக்குகள், இதில் இருந்தெல்லாம் கேள்விகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? அதேமாதிரி கூற்று காரணங்கள் வருது அப்படின்னா கொஞ்சம் தெளிவாக ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நல்லா படித்து பாருங்கள். அதுக்கப்புறம் தமிழ், தமிழில் இருக்கக்கூடிய நூறு கேள்விகளில் இது எல்லாருக்குமே புதுசாக இருக்க போகுது. ஏன்னா இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு டைமாக இந்த குரூப் ஃபோரில் தான் இந்த பேட்டர்னில் நம்ம எழுத போகிறோம். அப்போ எதுலேருந்து அவங்க எத்தனை கேள்விகளை எப்படி கேட்க போகிறாங்கங்கிறது இப்போ தான் தெரிய போகுது. ஃபஸ்ட்டு யூனிட்லேருந்து தான் நமக்கு இருபத்தஞ்சு கேள்வி. ஸோ மெஜாரிட்டி கொஷின்ஸ் வந்து ஃபஸ்ட் யூனிட்லேருந்தே வந்துடும். இருபத்தஞ்சு கேள்விகள் தமிழில் முழுக்க முழுக்க இலக்கணத்தை பேஸ் பண்ண ஒரு யூனிட். ஸோ அதிலலாம் வினையெச்சம்னா என்ன, பெயரெச்சம்னா என்ன, வினையாளனை பேர்னா என்ன, தொழிற் பெயர்னா என்ன, வேர் சொல்னா என்ன, இதுக்கான எல்லாத்தையும் படித்து வச்சுக்கோங்க, ரீகால் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே இலக்கணம் பேஸ் பண்ணுது. யூனிட் செவனை பொறுத்த வரைக்கும் அறிஞர்கள், அப்புறம் நூல்கள், இதெல்லாம் படிங்க. ஓகேவா? ஸோ வந்து இப்போ இன்றைக்கி உட்காந்து புதுசாலாம் எதையுமே படிக்க முடியாது. இத்தனை நாள் படித்ததை ஜஸ்ட் ஒரு மைண்ட்லேயே ரீகால் பண்ணுங்கள். கடைசி நேரத்தில் இன்றைக்கி ஏதாவது ஒன்று படிக்கிறீங்கன்னா அது இது வரைக்கும் படிக்காத ஒன்றா இருக்கும். அதை ஏதாவது ஒரு விஷயத்தை படிக்கிறீங்கன்னா இது வரைக்கும் அதை படிச்சில்லாமல் இருந்திருந்தீங்கன்னா பயம் வந்துடும். இது வரைக்கும் நம்ம இதை படிக்கலையே, இப்படி ஒன்று இருக்கே அப்படின்னு நினச்சி பயப்பட ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் தயவு செஞ்சு அதெல்லாம் வேண்டாம், ரொம்ப காமாக இருங்க. இத்தனை நாள் நீங்கள் படித்ததை மட்டும் ரீகால் பண்ணுங்கள் போதும், புதுசாக எதுவும் படிக்க வேண்டாம். அதே மாதிரி எக்ஸாமில் வந்து ஒரு கொஷின் எழுதுறீங்க, அது தப்பாக வருது. மேக்ஸ் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு கொஷின் தப்பாக வருதுன்னா அந்த கொஷின் ஓகே, இதுக்கு மேலே அதில் நம்ம ஸ்டக் பண்ணி நிற்க வேண்டாம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு புள்ளியை வச்சுட்டு அடுத்தது போயிடுங்க. ஏன்னா மேக்ஸில் நீங்கள் ஒரு கேள்வியை ஆன்சர் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும் போது இங்கே பல கேள்விகள் உங்களை விட்டு மிஸ் ஆகும். ஸோ ஒரு மேக்ஸில் இருபத்தஞ்சுக்கு உங்களுக்கு மேக்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கிறீங்கன்னா ஒரு இருபது கேள்விகள் வந்தால் போதுங்கிற மைண்ட் செட்டில் இருங்க. ஏன்னா எப்படி இரநூறுக்கு இரநூறுங்கிறத நம்ம அட்டன் பண்ண போகிறதில்ல, அதில் நமக்கு நூற்றி எழுபது கொஷின் வேணும். நம்ம மினிமம் கேரண்டியாக நமக்கு கன்ஃபார்ம் ஒர்க் அப்படின்னா ஒரு நூற்றி எழுபது கொஷின் இருக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும், நமக்கு ஆப்ஷன்ஸ் ஒரு முப்பது கொஷின் இருக்குது அப்படின்னா அதில் மேக்ஸில் ஒரு அஞ்சு கொஷின்னு நினச்சிக்கங்க. இது எதுக்காக சொல்கிறதுனா ஒரு மைண்ட் செட்டு. ஸோ அப்போ அங்கே போய் உட்காந்துருக்கும் போது ஒரு கொஷினை போட்டு பார்க்கும்போது மேக்ஸில் ஒரு கொஷின் வரலன்னா பயந்துடக்கூடாது, ஆகா இந்த கொஷின் தப்பாக போயிட்டே அப்படின்னு. அப்படி இல்லை, மேக்ஸில் நமக்கு ஒரு இருபது கொஷின் போதும்ப்பா, அதில் இந்த ஒன்று போயிட்டுன்னு நினச்சிப்போம் அப்படின்னு நினச்சி பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணி அடுத்தது மூவ் ஆகிடுங்க. அதனால் எந்த அளவுக்கு உங்களை நீங்கள் ஒரு கொஷினுக்கு ஆன்சர் வராமல் போகும்போது பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போகிறீங்களோ அந்த அளவுக்கு தான் இந்த எக்ஸாம் நமக்கானதாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு காமாக இருங்க, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க, டீஹைட்ரேட் ஆகாமல் உடம்ப பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிடுங்க, வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடுங்க இன்றைக்கி.
ஃபுட்டு எதுவும் வெயிட்டாக எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி நைட்டு கண்டிப்பாக அதிகபட்சமாக எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே தூங்கிடுங்க. காலையில் யாரும் நாலு மணிக்கெல்லாம் எந்திரிக்காதீங்க. நாளைக்கு காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா தூக்கம் வரும் எக்ஸாம் ஹாலில் உட்காந்துருக்கும் போது. அதனால் ஒரு அஞ்சு மணிக்கு அப்புறம், ஒரு அஞ்சரை மணிக்கு அப்புறம் எந்திரிங்க. ஓகேவா? அது மாதிரி எக்ஸாம் சென்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். எட்டு மணிக்கு எக்ஸாம் ஹால், அதாவது எந்த ஸ்கூல் எந்த காலேஜோ அந்த இடத்துக்கு ஒரு எட்டு மணிக்கு போயிடுற மாதிரி பாருங்கள். ரொம்ப தூரமாக இருந்துச்சுன்னா முன்னாடியே கிளம்பிருங்க. ரொம்ப பக்கமாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி, அதாவது ஒரு எட்டு மணிக்கு இருக்கணும், அப்போ எந்த டயத்துக்கு போனால் கரெக்டாக இருக்கும் உங்கள் வீட்டிலேருந்து அப்படிங்கிற அதை மட்டும் பிளான் பண்ணிக்கோங்க. பிளாக் பென் எடுத்துக்கோங்க, ரெண்டு பென் வச்சுக்கோங்க. ரெகுலராக யூஸ் பண்ண ஒரு பென் வச்சுக்கோங்க. அது இல்லாமல் புது பென் ஒன்று சேஃப்டிக்கு வச்சுக்கோங்க. ஹால் டிக்கெட் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிடுங்க மறக்காமல். ஒரு ப்ரூஃப் ஒன்று எடுத்துக்கோங்க, ஆதார் ப்ரூஃப் எடுத்துக்கோங்க. Hall ticket, Aadhaar proof, pen எடுத்துக்கோங்க. வாட்ச் வந்து நார்மல் வாட்ச் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஸ்மார்ட் வாட்சஸ் எடுத்துகிட்டு போகாதீங்க, அதை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டைம் இதெல்லாம். அங்கே போய் இருந்துக்கிட்டு அந்த பதட்டத்தில் இன்வால்வ் ஆகிடாதீங்க. ஐயோ இது எடுத்துகிட்டு வரலையே, அது எடுத்துகிட்டு வரலையேன்னு. ஏன்னா இத்தனை நாள் நீங்கள் படித்ததை ரீகால் பண்ணிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு கரெக்டாக டைம் இருக்கும் நாளைக்கு. அப்போ நீங்கள் எதுலேயுமே ப்ரெஷர் இல்லாமல் காமாக இருந்தால் தான் உங்களால் பண்ண முடியும். ஸோ அதில் ரொம்ப முக்கியமான டயத்தில் இருக்கும்போது இதெல்லாம் போய் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நைட்டே அதெல்லாம் ப்ராப்பராக எடுத்து வைங்க. எக்ஸாம் அந்த மூணு மணி நேரம் ஓடுறதே தெரியாது. எக்ஸாம் ஸ்டார்ட் ஆனது தான் தெரியும், மூணு மணி நேரம் ஓடுறதே தெரியாது. அப்போ என்ன பண்ணணும், அரை மணி நேரத்துக்கு ஒன்ஸ் நம்மளை நம்ம செல்ஃப் அனலைசிஸ் பண்ணிக்கணும். ஓகே, இவ்வளோ நேரத்தில் நம்ம எவ்வளோ கொஷின் முடிச்சிருக்கோம், அப்போ அடுத்த அரை மணி நேரங்கிறது நம்ம வேகமாக போகணுமா இல்லை இதே ஸ்பீடில் கொஷின்ஸை பார்க்கலாமா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா அரை மணி நேரத்துக்கு ஒன்ஸ் நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்கன்னு ஃபைன் பண்ணிக்கணும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேவா? ஸோ எல்லோரும் நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. நான் ப்ரே பண்ணிக்கிறேன் எல்லோரும் நல்லபடியாக எழுதணும். ஸோ ஆல் the best எல்லா மாணவர்களுக்கும். இன்றைக்கி ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய டிஸ்கஸ் பண்ணுங்கள், சும்மா ஜாலியாக பேசுங்க. அந்த மாதிரி ரொம்ப ரிலாக்ஸாக இருங்க. எதை பற்றியும் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க. ஸோ இந்த எக்ஸாம் முடிஞ்சோடனே அடுத்து group two கால் ஃபர் ஆகிடும். group two படிக்கிறதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப கீ டிஸ்கஷன்லாம் பண்ணி ரொம்ப ப்ரெஷர் ஆக்கிக்காதீங்க. கொஞ்சம் காமாக மூவ் பண்ணுங்கள். கொஞ்சம் நேரம் கழித்து எக்ஸாம் முடிச்சோன்னா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். சரியா? ஸோ நல்லபடியாக எல்லோரும் எக்ஸாம் எக்ஸாம் எழுதுங்க. ஆல் the best. திரும்பவும் சொல்கிறேன், எல்லாருக்கும் ஆல் the best. நல்லபடியாக எழுதுங்க. நம்ம நாளைக்கு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் சந்திப்போம். நன்றி. கல்வியே துணை.